கோவை மை கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளி சார்பாக நடைபெற்ற கராத்தே பட்டய தேர்வில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவையில் மை கராத்தே இன்டர்நேஷனல் சார்பாக அறுபத்தி நான்காவது கராத்தே பட்டய தேர்வு போட்டி சரவணப்பட்டி பகுதியில் உள்ள டான் போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது இதில் பிரவுன் பச்சை மஞ்சள் ப்ளூ ஆரஞ்சு கருப்பு உள்ளிட்டவற்றில் பட்டயம் வழங்குவதற்கான தேர்வில் மூன்று வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர் மை கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் தலைவர் தியாகு நாகராஜ் கலந்து கொண்டு பட்டயம் பெறுவதற்கான கராத்தே போட்டியை நடத்தி வீரர்களை தேர்வு செய்தார் இதில் கட்டா கராத்தே உள்ளிட்ட பிரிவுகளில் கருப்பு பட்டை பெற்ற தலைமை பயிற்சியாளர்கள் முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ்களும் பட்டயங்களும் வழங்கப்பட்டது இதில் பிரணேஸ்வர் தர்ஷன் வர்ணிகா அவ்யூக் தன்வந்த் ஸ்ரீஹரி ஹரிஷ்குமார் ஜானகிராமன் தோஹித் பரமேஸ்வரி பிரணவ் எமிமல் ஹன்சிகா உள்ளிட்ட பன்னிரண்டு பேர் கருப்பு பட்டயம் பெற்றனர் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை துணைத் தலைவர் சிவமுருகன் செயலாளர் அரவிந்த் மற்றும் பயிற்சியாளர்கள் சரவணன் விமல் தேவதர்ஷினி பிரசாந்த் ஆல்வின் எட்வின் சாமுவேல் ஆகியோர் செய்திருந்தனர் நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கிறேன் இது வந்து நாங்கள் வந்து இங்கே சிக்ஸ்டி ஃபோர்த் மயக்காரத் இன்டர்நேஷ்னல் பெல்டர்ஸ் அந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்திருக்கோம் எங்கள் மாஸ்டர்ஸ் வந்து தியாகு மாஸ்டர் சிவமுருகன் மாஸ்டர் அப்புறம் தேவதர்ஷன் மாஸ்டர் தான் எங்களை என்கரேஜ் பண்ணாங்க அப்புறம் இந்த வாட்டி நான் பிளாக் பில்ட் பிளாக் டான்மான் வாங்க போகிறேன் அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் இதில் எனக்கு இருக்குது அப்புறம் இனிமேல் அவங்களோட என்கரேஜ்மெண்ட்னாலே இனிமேல் நான் நிறையா டோர்னமெண்ட் நான் பார்ட்டிசிபேட் பண்ண ட்ரை பண்ணுவேன் கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது அதுவும் எனக்கு கராத்தி ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக நான் டென் இயர்ஸாக இருக்கேன் அதை அதனால இந்த வாட்டி இதுதான் என்னோட என்னோடய பிளாக் பெல்ட் இந்த வாட்டி தான் நான் வாங்க போகிறேன் ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டோர்னமெண்ட்டாக இருக்கும் என் பேர் தர்ஷன் இது சிக்ஸ்டி ஃபோர்த் மைகராத்தி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் நான் வந்து லெவன் இயர்ஸாக இங்கேரு பெல்டஸ்ட் அட்டென்ட் பண்ணியிருக்கேன் நான் டோர்னமெண்ட்ஸு போயிருக்கேன் நான் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் பிளாக் பெல்ட் டேன் ஒன் வாங்க போகிறேன் எனக்கு சப்போட்டை வந்து எங்கள் மா மாஸ்டர் தியாகுநகராஜ் மாஸ்டரும் சிவமுருகன் மாஸ்டரும் தேவதர்ஷினி மாஸ்டரும் என்னை என்கரேஜ் பண்ணாங்க அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் வந்து நீ லீவ் போடக்கூடாது போகணும்னு நல்லா என்கரேஜ் பண்ணாங்க நான் லீவ் போட்டதே இல்லை ஒரு நாள் கூட நான் வந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு ஓல்ட் ஆயிருக்கேன் இப்போ வரைக்கும் நான் வந்து நல்ல எங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட நான் இப்போ பிளாக் ஒன் வாங்க போகிறேன் இப்போ நான் டஃப்பாக இருக்குன்னு நினச்சேன் ஒயிட் பெல்ட் வாங்கும் போது ஆனால் போக போக எனக்கு ஈஸியாயிடுச்சு கராத்தே கட்டவுன்னு படிப்பு கம்மியாக தான் இருக்குன்னு அம்மா சொல்லுவாங்க ஆனால் நான் சிறப்பாக நல்லா நல்லா படித்து மார்க் வாங்கிடுவேன் இப்போ அம்மா வந்து நல்லா படித்து மார்க் வாங்குகிறேன் நீ கராத்தே கிளாஸ் போயிட்டே நான் நான் ஜென்மத்துக்கு அனுப்பிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஹாய் என் பேர் டோஹிட் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் எனக்கு கராத்தேனா ரொம்ப பிடிக்கும் நான் எல்கேஜிலேருந்து கராத்தே பண்ணிட்டு இருக்கேன் மை கராத்தே சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து நான் வந்து இந்த நாள் நான் வந்து பிளாக் பெல்ட் அட்டன் பண்ண போகிறேன் இந்த நாள் எனக்கு பிளாக் பெல்ட் கொடுக்க போகிறேன் என் பேர் சிவமுருகன் நான் மைக்கலா தேஷ்னலில் மாஸ்டரா வந்துட்டு பிளஸ் கோச்சாகவும் இருக்கேன் ஸோ இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர்த் மைக்ராத்திய இன்டர்நேஷனலோட ச பெல்ட் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு இது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு இதில் வந்து ஐநூறுக்கு மேலே வந்துட்டு கலர் பெல்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க ப்ளஸ் என் கூட நிற்கிறவங்கலாம் இப்போ பிளாக் பெல்ட் பன்னெண்டு பேர் பிளாக் பெல்ட் அட்டன் பண்ணுறாங்க ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களோட டோர்னமெண்ட்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி பண்ணுறாங்க இதுக்கு வந்துட்டு மைக்ராத்திய இன்டர்நேஷ்னலோட தியாகு தியாகுநாகராஜ் அவங்க தியாகுநாகராஜ் அவர் இல்லாமல் பண்ணியிருக்க முடியாது ஸோ அவருக்கு வந்து நாங்கள் எங்கள் மாஸ்டர் சார்பாக ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம்